ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silks and புர்கா, இதுதான் நம்ம shop.
Friends, welcome back to our channel. நம்ம ஷாப் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். Lucky Silks நம்ம Lucky Silks Coimbatore லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்கார்ந்து டவுன் ஹாலுக்கு சென்டரில் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப் நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர் வந்து உங்களுக்கு ஒரு கால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நம்மளோட லொக்கேஷன் நம்ம அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன், அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். அதுபோல் நம்ம வீடியோ நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுறாலும் அது முன்னாடியே நம்ம வந்து அட்ரஸ் வீடியோ போட்டிருப்பேன், அதை பார்த்து நம்ம கடைக்கு ஈஸியாக நீங்கள் ஷாப் வந்துடலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா சூப்பரான கலெக்ஷன். மெயின் என்னன்னு சொல்லிக்கிறேன், ஹோல்சேலுக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் சாதாரண ஒரு வீடியோ போடுறதே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஹோல்சேலில் தான் கொடுத்துட்ருக்கேன். இனி ஹோல்சேலுக்கு நான் தனியாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இனி அதோட பயங்கரமாக கம்மியாக வரும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஹோல்சேல் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். நம்ம ஷாப்புக்கு ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. நான் டிசைன்ஸ் நிறைய இருக்கும். அதுவும் சிங்கிள் சிங்கிள் பீஸ் உங்களுக்கு நான் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். அதுதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த ரேட்டுக்கு வந்து மார்க்கெட்டில் எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. எல்லாருமே செட் வைஸாக உட்காந்துட்டு இருப்பாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக ரேட் சொல்லிட்டு இருப்பாங்க ஹோல்சேல்னு சொல்லிட்டு. நம்ம அப்படி கிடையாது. நான் ரீட்டைல் ரேட்டை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஆச்சரியமாக இருக்கும். நீ ஹோல்சேல் ரேட் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு விசிட் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோ போய் இப்போ ஒரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் போட போகிறோம். அதை கிளியரன்ஸ் செல், இந்த இயர் எண்டிங் ஆயிடுச்சு, நீ கிளியரன்ஸ் செல் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வர ஒன்றாந்தேதியிலேருந்து நான் கிறிஸ்மஸ் டிசைன்ஸும் ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் கண்டிப்பாக காமிப்பேன். இன்னைக்கு கிளியரன்ஸ் செல் என்ன பார்க்க போகிறதுனா மைசூர் சில்க்லேருந்து, ஜார்ஜெட்லேருந்து, சில்க் சாரிலேருந்து, கல்யாண் சில்க்லேருந்து, எல்லா கல்யாண பட்டுலேருந்து, எல்லா அதாவது கல்யாண் காட்டன் அதுலேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்குது. எல்லாமே ஃப்ளாட் ரேட்டாக உங்களுக்கு பொறுத்தவரை ஜஸ்ட் 395 பொறுத்தவரை. வேணுங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு பீஸ் இல்லை, நீங்கள் ரெண்டு பீஸ் மூணு பீஸ் எடுக்கிற ஷிப்பிங் வரும் 50 ரூபா தான் வரும். அதனால் யோசிக்க வேண்டியதில்லை. எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சரியாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சாரி பாருங்கள், டிசைனர் சாரி இது. இது ரொம்பவே அழகாக இருக்கும் சாரி வேர் பண்ணுறதுக்கு. வித் டசல்ஸோட உங்களுக்கு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது சாரி. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 395 பொறுத்தவரை பிளைன் ப்ளவுஸோட வந்துடும். ரொம்பவே ஒரு அழகான ஒரு ஆன்லைன் டிசைனர் சாரி இது. கண்டிப்பாக ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாரி. அடுத்த கலர் பாருங்க, ரொம்பவே அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலரு.
நல்ல ஒரு அழகான மெரூன் கலருக்கு ஃபுல்லாமே லைன்ஸ் கொடுத்து ரொம்ப சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது சாரி. இது வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 395 அந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்த கலர் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர். எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்ச மாதிரி ஒரு கலர்னே சொல்லலாம். நல்ல ஒரு அழகான ஒரு ப்ளூ, ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே சில்வர் லைன்ஸோட கொடுத்துருக்காங்க. இது ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இது வேணாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் பாருங்கம்மா, நல்ல ஒரு அழகான ஒரு பீச் கலரு. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. கலரே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்கும் கலரு. நல்லா சாஃப்ட் ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்கோம். அதுதான் நம்மளோட ஸ்பெஷலு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 395 பொறுத்தரேன். இந்த ஒன் டே ஆஃபர் மட்டும்தான். அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஆஷ் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளோ யூனிக்காக இருக்குது பாருங்க. கலர்ஸ் எல்லாமே எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதனால மட்டுமே தான் இந்த ரேட் வருது. அதனால உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 395க்கு ஒரு சூப்பரான ஒரு அமேசிங்கான ஒரு அழகான கலெக்ஷனு. அடுத்த கலர் பாருங்கம்மா, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு க்ரீம், அதாவது பீச் கலர்லேயே ஃபுல்லாமே லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலர். கண்டிப்பாக யாராவது விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஒரு ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லலாம் எல்லாத்துக்குமே. ரொம்பவே அழகான ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு பேரட் க்ரீனு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு அழகான ஒரு பேரட் க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு குஞ்சத்தோட ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்காங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம சூப்பராக இருக்கும் கலரு. நல்ல ஒரு வித்தியாசமான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால கண்டிப்பாக இந்த சாரி எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். நல்ல ஒரு டிஃப்ரெண்டான கலரு. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இதில் வர ப்ளவுஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிளைன் ப்ளவுஸே கொடுத்துருப்பாங்க ஜார்ஜெட்டில். வாங்க அடுத்த டிசைனில் நீங்கள் ஒவ்வொன்றா சிங்கிள் சிங்கிள் பீஸ் பார்க்கலாம். இந்த கலர் பாருங்கம்மா, சூப்பரான காஷ்மீரி சில்க். ஒரே ஒரு கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்கு. ரொம்பவே அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு அழகான பேரட் கிரீனுக்கு நல்லாவே ஒரு மீனா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு சில்வர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரே ஒரு கலர் மட்டும்தான் இது அவைலபிள் இருக்கு. அதனால தான் இந்த ரேட்டு கொடுக்குறேன். அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லா கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் 395க்கு நீங்கள் அழகாக சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வேர் பண்ணிட்டு போயிடலாம். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்ட் ஃபீல் கொடுக்கும். அடுத்தது பாருங்க, கிறிஸ்பிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரஷ் மாடலில் கொடுத்துருக்காங்க, ஒரு லைட் வெயிட்டில். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான எம்ப்ராய்டரிஸ் கொடுத்து ஒரு நல்ல ஒரு டிஷ்யூ பார்டரில் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. பல்லு பாருங்க எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் ஒரிஜினல் ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. எப்படியுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 785, 800 அந்த ரேஞ்ச் வரும். இது உங்களுக்கு வந்து ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 395 தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இங்கே பாருங்க, இது பாருங்க, இது ஒரு கலர் பாருங்க. அதுலேயே பிங்க் பாருங்க, ஜோதிகா பிங்க்ல சூப்பரான ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்து ஆல் ஓவர் ஃபுல் எம்ப்ராய்டரி வருமா. இல்லை எம்ப்ராய்டரி வந்து கம்மியெலாம் வராது. பாடியில் எப்படி பார்க்குறீங்களோ ஃபுல் எம்ப்ராய்டரியோட வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு வித் ப்ளவுஸோட ரொம்ப கலெக்ஷன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 395 தான் வரும். அடுத்தது பாருங்க, சித்தார்த் பிராண்ட் பத்திக் டிசைன்ஸ். இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு இது பாருங்க. இதில் வந்து லைட்டாக சின்ன மிஸ்பிரிண்ட் இருக்குது, வேணா புக் பண்ணிக்கோங்க. இதோட ரேட் வந்து 1100 வரும். இதுவும் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன், 395. இதில் ஒன்று தான் சின்ன மிஸ்டேக், அது ஓப்பனாக சொல்லிட்டு பாக்கி எதுலையுமே மிஸ்டேக் கிடையாது. இங்கே பாருங்க, சின்ன மிஸ்டேக்னா பெரிய மிஸ்டேக் கிடையாது. இங்கே பாருங்க, அந்த ஜரி மட்டும் தான் கொஞ்சம் போயிருக்கும். அதனால இதுவும் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன், 395 போட்டு தரேன். அடுத்தது பாருங்க, சூப்பரான ஒரு அழகான ஹேண்ட்லூம் காட்டன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கலர் டிசைன்ஸ் எல்லாமே இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஜரி பார்டரோட த்ரெட் பார்டரோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஜக்காடு பல்லுவோட கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கலர்ஸ் தான் கையில் அவைலபிள் இருக்குது இப்போதைக்கு. அதனால இந்த ரேட்டு போட்டு தரேன் 1100 அந்த ரேஞ்ச் வித்த சாரி. இப்போ நம்ம ஆஃபரில் என்ன ரேட் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 395 தான் கொடுத்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கலர் இருக்குது பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. எல்லா கலர்ஸுமே சூப்பராக இருக்கும். இது ஒரு கலர் இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, செம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதோட பல்லுலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். நல்ல கிராண்ட் பல்லு கொடுத்துருப்பாங்க ஜக்காடு ப்ளவுஸோட. நல்ல ஒரு சாஃப்ட் காட்டனு. கொஞ்சம் உடம்பு இருக்கிறவங்களாம் நீங்கள் கவலையப்படாதீங்க. அது மெயின் வந்து உங்களுக்கு சம்மருக்கு இதுக்கெல்லாம் வந்து சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் சாரி. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த கலர் பாருங்கம்மா, சூப்பரான ஒரு கலரு, பியூர் மைசூர் சில்க் ஸ்டைலில் ஒரு 3 பீஸ் இருக்குது. அந்த பீஸை இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே ஜரி பார்டரோட ஃபுல்லாமே கொடி டிசைனில் ஒரு அழகான ஒரு மைசூர் சில்க் தான் இங்கே நம்ம பார்க்குறது. ரொம்பவே அழகாக இருக்கும் சாரி. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் இருக்கிறனால தான் இதுவும் அந்த ரேட் கொடுத்துருக்கேன். இதோட ஒரிஜினல் பீஸ் நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலருக்கு ஃபுல் ஜரி போட்டு சூப்பராக இருக்குது கலெக்ஷனு. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு க்யூட்டான ஒரு மைசூர் சில்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு இந்த கலர் ஸ்கை ப்ளூ கலரில் அழகான ஒரு ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது சாரி. இது சேம் அதே ரேட் உங்களுக்காக போட்டு தரேன். அடுத்தது பாருங்க, அதுலேயே பேரட் கிரீன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பரான கலரு. இது மிஸ் பண்ணிட வேண்டாம். இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது மைசூர் சில்க் தான். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ், அதே ஒரு காரணம், வேறு எந்த ரீசன் கிடையாது. அடுத்தது பாருங்க, குபேரப்பட்டிலேயே பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு பிரைடல் சில்கில் சாஃப்ட் பேட்டர்னு. பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்ல கிராண்டான ஒரு ரிச்சான ஒரு லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரீ. நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வேர் பண்ணிட்டு போயிடலாம். அதுவும் பார்த்தாம வெயிட்லெஸ், ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் மெட்டீரியல். அதனால தான் மெயினாக சொல்கிறேன், சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. அடுத்தது பாருங்க, கல்யாண் காட்டன் சொன்ன பார்த்தீங்களா, அதான் கல்யாணி காட்டனுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு அழகான சின்ன ஜரி பார்டர் போட்டு உங்கள் வீட்டில் கொஞ்சம் பெரியவங்க அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த சாரியை கொடுக்கலாம். ரொம்பவே அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு கலர் மட்டுமே இருக்குது. அதனால தான் அந்த ரேட் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாடாமல்லி கலர் பார்த்துட்டீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் பார்க்குறோம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு அழகான மெரூன் கலரு. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தாராளமாக புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த டிசைன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனில் பத்தி காட்டன் கொடுத்துருக்காங்க. 1060 ரூபா அந்த ரேஞ்சில் உள்ளது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அதே ரேட்டு தான் போட்டு தரேன். வேணா கொஞ்சம் சீக்கிரம் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டின்னு சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். அதுலேயே பாருங்க டிஜிட்டலில் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க குவாலிட்டி, செம்ம சூப்பரான ஒரு குவாலிட்டி. தா 1450 அந்த ரேஞ்ச் உள்ளது. இது யாருக்கு அமையுதோ தெரியல, கண்டிப்பாக வேணாம். இதுவும் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. யார் ஃபஸ்ட்டு புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த சாரி கிடச்சிரும். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு யூனிக்கான ஒரு ஜரி லைன்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். செம சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்ப ஒரு அழகான டிஷ்யூ பார்டரோட நல்ல ஒரு சாஃப்ட் குவாலிட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். அழகான கலர்ஸ். இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இது வேணாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. பாருங்க, இந்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு கலர் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் சில்க் தான், ரொம்பவே அழகா இருக்கும் சாரி. இது வேணாலும் நீங்கள் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு காட்டன். இதெல்லாம் வந்து 1800 அந்த ரேஞ்சுக்கு மேலே வித்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதனால தான் அந்த ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்ல ஒரு அழகான ஒரு எல்லோயிஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கலரு. நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். 1600 அந்த ரேஞ்ச் வித்த சாரி இப்போ நம்ம ஆஃபரில் இந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரி. இந்த அடுத்த கலர் பாருங்க, இது ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர், நல்ல ஒரு காட்டன் ஃபீல் உள்ள நல்ல ஜரி லைன்ஸ் போட்ட மாதிரி. இதுவும் சிங்கிள் பீஸ் தான். இது வேணாலும் நீங்கள் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும் ஃபீலு. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு க்யூட்டான ஒரு டசர் சில்க் மாதிரி ஸ்டைலில் உள்ள பிரிண்டட் சில்க், சாரி பிரிண்டட் சில்க் ஸ்டைலில் தான் காமிக்க போகிறேன். ரொம்ப அழகாக இருக்கும் சார். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்ல ஒரு சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு பெரிய பெரிய ஃப்ளவர் போட்டு நல்ல பார்டர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது சாரி. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கலர்ஸ் கையில் அவைலபிள் இருக்குது. இது ஒரு கலர் இருக்குது, இங்கே பாருங்க. இது ஒரு கலர் இருக்கு பாருங்க. அடுத்த கலர் பாருங்க, அதுல வந்து இந்த பூ கலர் மட்டும் தான் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். மற்றபடி சாண்டில் கலர் சேம் அதே கலர் தான் வரும். எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணீங்களோ புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கும் சாரி. இங்க பாருங்க, maroon with black colour combination கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலரு. இப்போ பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன் எல்லாமே. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே 395 தான் போட்டு தரேன். அது இன்றைக்கி ஒன் டே ஆஃபர் மட்டும்தான், அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். அப்புறம் நாளைக்கு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆஃபர் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது பாருங்கம்மா, டோலோ சில்க்கு. டோலால வந்து பார்த்தீங்கன்னா இது அழகான ஒரு ப்ரீமியம் டோலோ தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ 3 சாரி டோலோ வந்திருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 அந்த எபோ உள்ள டோலோ தான். இதுவும் அதே ரேட்டு தான் போட்டு தரேன். இது வந்து எல்லாமே 630 மீட்டர் ஒரு 630 கட்டில் உள்ளதை நீங்கள் நம்ம எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறது. அடுத்த கலர் பாருங்க, அழகான ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனில் ப்ரீமியம் டோலோ எல்லாமே 630 கட்டு. இது எல்லாமே ரேட்டு பாருங்க 1150. உங்களுக்கு ஆஃபர் போச்சுன்னா 850 அந்த ரேஞ்சில் வர டோலோ தான் உங்களுக்கு இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன். சிங்கிள் சிங்கிள் பீஸ் அவைலபிள். இது டசல்ஸோட எல்லாமே சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு. இது பாருங்க, சாஃப்ட் சில்க்லேயே டோலோ இது. இந்த குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரீமியம் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பெரிய பெரிய ஃப்ளவர் போட்டு ஒரு சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ். இது வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, லினன் சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா 1300 அந்த ரேஞ்சில் வித்த சாரி இது. இது ஒரு பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் எம்ப்ராய்டரி போட்டு ரொம்பவே ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். லைட் ப்ளூ கலருக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு கலர் த்ரெட்ல எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதி சில்க்கு.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. பல்லு பாருங்க, இப்படி டிசைன்ஸ் பாருங்க, பார்டரோட டிசைன் பாருங்க, பாடியோட டிசைன் பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர்லாம் இல்லாமல் ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டசல்ஸோட வந்துடும். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம சாஃப்ட்டாக இருக்கும். இது சேம் அதே ரேட் தான், ஜஸ்ட் 395 வரும். அடுத்தது பாருங்க, ஒரு பியூர் காட்டன் இது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிராயிங் பிரிண்ட் காட்டன் மாதிரி போட்டிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது சாரி. சின்ன பார்டர் போட்டு ஒரு சூப்பரான ஒரு அழகான கலெக்ஷனு. இது வேணாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ப்ரீமியம் டோலாவில் பாருங்க, இது சூப்பராக இருக்குது டோலா. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு டோலாவில் நல்ல சாஃப்ட் மெட்டீரியல், செம யூனிக்காக இருக்கும் கலெக்ஷன். இது வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, நாலே நாலு சிந்தட்டிக் மட்டும் இருக்குது. அந்த சிந்தட்டிக் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். பிராண்டட் இது எல்லாம் வேணினால் பிராண்டட் உள்ளது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவி ரேஞ்ச் வித்தது தான். இந்த 4 பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. இந்த இது ஒரு பீஸ் இருக்குது. நல்ல சாஃப்ட்டு மீட்ரு கட்டிங் பாருங்கள், 630 மீட்ரு கண்டிப்பாக வரும். இது எல்லாமே உங்களுக்கு வந்து 750 வித் பாக்ஸ் ஐட்டம். இது எல்லாமே இப்போ கலர்ஸ் இல்லை, சிங்கிள் சிங்கிள் கலர் தான் இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, குவாலிட்டி சூப்பரான ஒரு சாஃப்ட் குவாலிட்டி. எல்லாமே சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். 395 அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்த இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது ஒரு நல்ல அழகான ஒரு பேட்ச் பார்டர் போட்டு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஒரு கலர் இருக்குது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு எல்லோ கலரில் சாண்டில் கலர் போட்டுருக்கு, சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்த அங்கே பாருங்க, நல்ல சாஃப்ட் ஃபீலில் நல்ல ஒரு எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. இது சேம் அதே ரேட்டு தான், ஜஸ்ட் 395 வரும். அடுத்து ஃபைனல் கலர் பாருங்கள், க்ரீன் கலரு. இதோட முடிஞ்சுது பீஸ் எல்லாமே, ஆஃபர் பீஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இது ஒரு கலரு, இந்த லைட் க்ரீன் கலரில் ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன் போட்டது. இப்போ எல்லா கலெக்ஷன்ஸுமே போட்டு முடிச்சாச்சு. இதில் எது வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மேலே என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு, கீழே என்னோட ஜிபே நம்பர் இருக்குது. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிவிடுங்க. அவைலபிளான்னு கேளுங்க. அவைலபிள்னு சொன்னோன்னே கீழே இருக்கிற ஜிபே நம்பரில் பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிவிடுங்க. அவ்வளோதான், வேறு எந்த ப்ரொசீஜரும் இல்லை. ஒரு 2 or 3 டேஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து கொரியர் வந்துடும். எஸ்டி கொரியரில் தான் மேக்ஸிமம் போடுவோம், ஸ்பீட் கொரியரில் தான் வரும். ஆனாலும் 2 or 3 டேஸில் கண்டிப்பாக உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது ஒரு உங்களுடைய பெறுவது உங்கள் ஃபயாஸ்.